அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே. எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 78. மால் பரவி நாடுதோறும் வணங்கும் பதம் மிக்க திருமால் விழி இயங்கும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம்: ஓங்காரத்தின் உகர உயிர் சக்திதான் மால் என மலர்ந்து உயிர் காற்றை உள்ளே ஈர்ப்பதும் வெளியே விடுவதுமாய் இருக்கின்றது. அந்த உயிர் காற்றே உடலிலே இயங்கிக் கொண்டு அருள்ஜோதி பதத்தை நாள்தோறும் வலம் வந்து போற்றி புகழுகின்றதாக புனைவு. பக்குவத்தே வாசிகால் சிவபதம் ஆக ஆவதாம். வாசி தினமும் வலம் வரும் ஜோதி பதம் சிவ அனுபவமாம். சிவஜோதி அனுபவம் ஏற்படும் முன் உயிர் ஆன்ம பீட அடியில் இருக்கின்றது. இது 10க்கு 1 குறைந்த நிலை. 9 சிவ அனுபவத்தில் 99 இருக்கிறது. 1 சேர்க்கப்பட 900ஆகி நிலை ஏற்படுகிறது. இது விசார ஞானத்தில் வெளியாகின்ற வாசி சிவம் நிலையே உயிர் சிவஜோதி அரவிந்தம் கண்டு எல்லாம் அதுவாய் தோற்றங்களை கொண்டு நிற்பதாம். இதைத்தான் மால் ஏற்ற அரவிந்த கண். இது பதி திருவடி மலரே. அரவிந்த ஜோதியை கண்ணாய் கொண்டு எங்கும் அது கண்டு அன்பு செய்ய உதவுகின்றது. அந்த ஜோதி பதமாம் இந்த சிவஜோதி அனுபவம் சக்கராயுதம் பெற்றதாகவும் குறிக்கின்றது. சக்கரம் என்பது ஆன்மாதான். ஆகையால் இந்த ஆன்ம காட்சி அனுபவம் சுதர்சனம் எனப்படுகின்றது.
சக்கராயுதத்துக்காகத்தான் சுதர்சனம் என்ற பெயர் வழங்கப்படுகின்றது. இக்குறிப்பு பிற இடத்தும் காணலாம் என்று இந்த அற்புதமான 78வது திருவடி புகழ்ச்சி பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். மால் பரவி நாடுதோறும் வணங்கும் பதம் மிக்க திருமால் விழி இயங்கும் பதம்னு பாடுறார். இதில் அவர் சொல்லக்கூடிய செய்தி, வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய செய்தி, இந்த ஓங்காரமாக இருக்கு இல்லையா, இந்த ஓங்காரம் தான் எல்லாத்துக்கும் மூலமாக முடிவாக இருக்கு. அப்போ அந்த ஓங்காரத்தோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறணும்னா என்ன பண்ணணும்? மூச்சை கவனி, பேச்சை குறை. இதை கதாகதம் பண்ணணும். இந்த கதாகதம் பண்ணுறதைத்தான் வாசியோகம் என்று சொல்லுகிறார்கள். சாமி திரு அருள் பிரகாச வள்ளலார் நமக்கு சொல்லுகிற செய்தி, இந்த அருட்பெருஞ்சோதி பதத்தை நாள்தோறும் வலம் வந்து போற்றி புகழுகின்றதாக புனைவு. அப்ப அந்த ஓங்காரத்தில் உகர உயிர் சக்திகள் மால் என மலர்ந்து உயிர் காற்றை உள்ளே இழுப்பதும் வெளியே விடுகின்றதும், அந்த உயிர் காற்றில் உடலிலே ஏங்கிக் கொண்ட அருட்பெரும் ஜோதி பதத்தை நாள்தோறும் வலம் வந்து போற்றி புகழுகின்ற புனைவாக இருக்கு. இதைத்தான் நம்ம அழகா ஆண்டாள் அவர்கள் திருப்பாவையிலே பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல், 4வது பாடல் என்று நினைக்கிறேன். அதில் வருது, ஆழி மலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியில் புக்க முகர்ந்து கொரு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, பாழிய தோளுடைய பத்மநாபன் கையில், ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, சாங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகில் பெய்வாய் மழைன்னு வேண்டுறாங்க. இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, வள்ளல் பெருமானுடைய செய்தியில் வருது. என்ன சொல்லுது? இந்த சிவ ஜோதி அனுபவம் சக்கராயுதம் பெற்றதாக குறிக்கின்றார். சக்கரம் என்பது ஆன்மாதான். ஆகையால் இந்த ஆன்ம காட்சி அனுபவம் சுதர்சனம் எனப்படுகிறது. சக்கராயுதத்தின் சுதர்சனம் என்று பெயரும் வழங்கப்படுகிறது. ஆகவே வள்ளல் பெருமான் சிந்தித்ததையும் அன்னை ஆண்டாளும் சிந்தித்தார். ஆண்டாள் என்ன பண்றா? மழை பெய்யணும், ஆழி மழை போல் அப்படின்னு போடுறாங்க. அப்போ அந்த கடல்ல இருக்கக்கூடிய நீரெல்லாம் எடுத்து வந்து கூட்டி மக்கள் வாழ்வதற்கு மழை பெய்ய வேண்டும் என்று சொல்கிறார்.
நம்ம சாமி திரு அருள் பிரகாச வள்ளலார் நமக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சுத்த காற்றை, உயிர் காற்றை, மூச்சு காற்றை நமக்குள்ளாகவே கதாகதம் செய்தால், ஏற்றி இறக்கி வெளியிட செய்யக்கூடிய அந்த அற்புத பணியை செய்தால் நீதாயா பிரபஞ்சம் ஓங்காரத்தின் உச்சத்தை அடையணும். அப்போ அந்த ஓங்காரத்தை உச்சத்தை அடையணும்னா என்ன பண்ணணுமா? 90 என்ன சொல்றாரு, 899 கூட ஒன்று சேர்த்தா 900 ஆகுதுன்றார். ஆகவே நம்ம இந்த உண்மையான அந்த தேகத்தை உயிர் வாழணும், உயிர் வழியே போகணும். மாறாக புலன் வழி போகாமல் இறை பண்பாட்டிற்கு போவதற்கு காரணமாக இருந்தால் நம்ம பேசாமல் அமைதியாக மௌனமாக இருக்கலாம். நேற்றைக்கு கூட படித்தேன், மௌனத்தின் சிறப்பு என்ன? மரம் பேசுதா நீண்ட நாள் வாழுது. நிறைய மிருகங்கள் பேசாமல் இருப்பதனால் மனிதன் ஆயுளை விட அதிகமாக இருக்கு. மனிதன் ஒருத்தன் தான் பேசி பேசி செத்து போகிறான். ஆனால் இயற்கையான மரங்களும் ஜீவராசிகளும் பேசாம மௌனத்திலே இருக்குது. எந்த லென்ஸ்லேயும் கிடைக்காதது சைலன்ஸில் கிடைக்குன்னுவாங்க. அப்போ மனதிலே இருந்து நாம் சங்கல்பம் செய்கிற போது, மௌன நிலையிலே ஏகாந்த நிலையிலே இருந்து நம்ம சங்கல்பம் செய்யும்போது இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ளுகிறோம். அப்போ இந்த பிரபஞ்சம் நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்கும். Fraction demand, demand totality supply. அப்போ நம்ம பின்னமாகப்பட்டது இந்த ஏக இறைவனை வணங்கி கேட்கிற போது அதற்கு நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அச்சய பாத்திரமாக இருக்குது. ஆனால் நம்மளுடைய மனநிலை எரிநிலையிலே இருக்குது. புற வழியில், புகழ் வழியில், பெருமை பேசக்கூடிய நிலையிலே இருக்குது. ஏக இறைவனை கதாகதம் செய்ய வேண்டிய தருணம் இது. அதனால தான் மூச்சை கவனி பேச்சை குறை என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்து எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன். எம் கோவே துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானுடைய திருவடிகளை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானுடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த மண்ணிலே இருக்கின்ற சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.